Hello my families, welcome to my channel. புரட்டாசி சனிக்கிழமை SPECIAL. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னெல்லாம் லஞ்சுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாட்டர்டே மார்னிங் அப்பா மார்க்கெட் போயிட்டு என்னென்ன காய்கறிகள்லாம் வேணுமோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சுருந்தோம். என்னென்ன வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா வீடியோவில் பார்க்கலாம். அம்மா வடை பண்ணிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கார கொழுக்கட்டை பண்ணியிருந்தோம். அந்த ரெசிபி வீடியோ வேணும் நம்ம சேனல் அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுவோம், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு விதமான வெரைட்டி ரைஸ் செஞ்சுருந்தோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வறுவல் தான் செஞ்சுருந்தோம். வாழைக்காய் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சூப்பராக ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி மெத்தடில் வாழைக்காய் வறுத்து பாருங்கள், சிம்பிளாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டு மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வாழைக்காய் ஒரு சைடு ஊறட்டும். நம்ம அடுத்தது வெரைட்டி ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கோவிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே லெமன் சாதம் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் இருந்தாலும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த கடலைப்பருப்பு உளுந்துலாம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், இஞ்சி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. தக்காளி சாதம் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து கடுகு, பெருஞ்சீரகம், பட்டை, லவங்கம் அந்த ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு தட்டி தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தட்டி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி ரெண்டு பெரிய சைஸில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ப சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ரைஸ் போட்டு கிண்டினீங்கன்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம கர்ட் ரைஸ் எப்படி கோயில் பிரசாதம் மாதிரி நல்லா குழஞ்சி எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி நல்லா சாதம் மாதிரி குழைய வச்சு நல்லா வேக வச்சு வடித்து வச்சுக்கோங்க. நல்லா திக்கான தயிர் வீட்டில் ரெடி பண்ணதாக இருந்தாலும் டேஸ்டியாக இருக்கும். நான் கடையில் வாங்கின தயிர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தயிர் போட்டுட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய், நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து நம்ம தயிருக்கு தாளித்து விட்டுடலாம். ஃபைனலாக கொத்தமல்லி நிறைய நல்லா கொத்தமல்லியாக நல்லா கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிடும். இப்போ சைட் டிஷ்ஷாக நம்ம மேரினேட் பண்ணி வச்ச வாழைக்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். பால் பாயாசம், ஜவ்வரிசிலாம் போட்டு வடை செஞ்சுருக்கோம். காரக்கொழுக்கட்டை, வாழைக்காய் வறுவல், தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாம். டாடா, பாய்.